Pavithra Janani, Pavithra Janani அவர்களை பார்க்கக்குள்ள எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த ஜானை இருக்குல்ல, ஜானை வந்து தலையில மண்ணை அள்ளி போடுமில்ல, அதை பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, என்னடா இது ஜானை வந்து தலையில மண் அள்ளி போடுற மாதிரி இப்படி பண்ணிட்டியடா அப்படின்ற மாதிரி. இனி ஒரு வீக் இருப்பாங்களா, 2 வீக் இருப்பாங்களா அப்படின்னு கூட தெரியல Pavithra ஜனனி. ஆனா இது வரைக்கும் காப்பாத்தின அந்த நல்ல பேரை எப்படி எப்படி angel of the house, angel of the house, நல்ல பொண்ணுங்க, நல்ல பொண்ணுங்க, சத்தியமாங்க நல்ல பொண்ணுங்க அப்படின்ற இது நாங்க தான் சரியா வளர்க்கலமா உன்ன அப்படியான இதுகள் எல்லாம் ஒரு நொடியில கெடுத்துட்டீங்களே Pavithra. இப்படி கேவலமா வன்மத்தோட இருக்கீங்க அப்படி என்பதை நீங்களே முகமுடிய கிழிச்சு காமிச்சிட்டீங்களே. இதற்கு முதல் உங்களுடைய அக்காவா ஃப்ரெண்டா யாரோ ஒருத்தி போனாங்கல்ல, யாரே அன்ஷிதா, எப்படி அன்னபூரணி, இந்த வீட்டுக்கே உணவு கொடுப்பவங்க. ஆனா அவங்களுடைய வரலாறு நம்ம எல்லாருக்குமே தெரியும். வரலாறு நாறி போயிருந்தாலும் சரி, அது ஏதோ நடந்துச்சு அப்படின்னு நம்ம நினைச்சா, இல்ல இல்ல அந்த வரலாறு தான் உண்மை அப்படின்னு காமிச்சிட்டு போனவங்க தான் நம்மளுடைய அன்ஷிதா. அப்ப உன்னோட நண்பன் யாரு, நீ யாருன்னு சொல்ற அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்ல. பவித்ராவோட நண்பர்கள் யாரு? தர்ஷிகா, அப்புறம் வந்து அன்ஷிதா. இந்த ரெண்டு பேரும் எப்படிப்பட்ட நபர்கள் என்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வன்மத்தின் மறு உருவங்கள், பொறாமையின் மறு உருவங்கள். அப்ப Pavithra மட்டும் எப்படி இருப்பாங்க? அப்படியே தானே இருப்பாங்க. இன்னைக்கு சத்தியமா நான் சொல்றேன், முத்துக்குமரன் இடத்துல எனக்கு தெரியல மக்களே, முத்து எப்படி அதை தாங்கி கொண்டிருக்காருன்னு. அங்க எனக்கு தெரிஞ்சு அவருக்கு ஒரு அவர் வந்து நம்பக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா தீபக் மட்டும்தான். மீதி நபர்கள் எல்லாமே மஞ்சரி, ஜாக்லின், Pavithra, ராயன், விஷால், ராணவ் இப்படின்னு அந்த மனுஷனோட கேமை பத்தி பேசுறது வேற மக்களே. கேம்ல ஒருத்தருடைய ஆட்டத்தை பத்தி பேசுறது வேற. ஆனா ஒருத்தருடைய கேரக்டர், இவன் இப்படித்தான், இவன் வெளியில இப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு பேசுறது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. அதுல அந்த அப்படி பேசுற நபர்கள் எல்லாருக்கும் ஒன்னொன்னா வீடியோ வரும். இந்த வீடியோல நம்மளுடைய Pavithra angel of the house இல்ல தவறு, டெவில் ஆஃப் the house, சரிங்களா? Hidden devil of the house now is exposed. So okay, அந்த அம்மா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து முத்து மீது தப்பு இருக்கான்னா தப்பே இல்லை. ஏன்னா இந்த டாஸ்க் வந்து சிம்பிள் மக்களே, சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த டிக்கெட் ஃபினாலே ரெண்டாவது வைக்கப்பட்ட முதலாவது ரவுண்டு டாஸ்கில் ராயன், முத்து, ஜாக்லின், சௌந்தர்யா, அடுத்தது வந்து மஞ்சரி, இந்த அஞ்சு பேருமே ஒரு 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 உடன்படிக்கை தான் இருக்காங்க. எதிர் டீமை அட்டாக் பண்றன்றதான் இருக்காங்க. அங்கால வந்து அருண், விஷால், ராணவ், இப்படியான நபர்கள், மீதி பாய்ஸ் வந்து இருக்காங்க, சரிங்களா? மீதி நபர்கள் வந்து இருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் வந்து அந்த கேம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இது இந்த உடன்படிக்கை தான் முத்து பிளே பண்றாரு. முத்துக்கு தெரியும் எதிரில் இருக்கிற அருண், விஷாலு, ராணவ் தன்னை வந்து தூக்குவாங்க, தன்னுடைய போட்டோ எடுப்பாங்கன்னு. அதற்கு முதல் முத்து அவர்கள் வந்து சும்மா சிங்கம் மாதிரி அப்படி அழகா இருந்துச்சு அந்த கேமை பார்க்க. சிங்கம் மாதிரி ராணாவை தூக்குனாரு, அதுக்கப்புறம் அருணை தூக்குனாரு. ஸோ ஆட்டம் சூப்பரா தான் போய் கொண்டு இருந்துச்சு. எப்ப நமக்கு படமோ ஆட்டமோ இல்ல நம்மளுடைய வாழ்க்கையிலேயோ ஒரு விடயம் நெகட்டிவிட்டியை தரும்னா கூட இருக்கிறோம் முதுகுல குத்துறது. அந்த வேலையை ராயன் பார்த்தாரு. ராயன் பார்த்துட்டு முத்துவை வெளியில அனுப்பி போட்டு அதுக்கப்புறம் இருந்த எல்லாத்தையும் அவர் வந்து அவுட் ஆக்குனாரு, அவர் வின் பண்ணாரு. ஆனா இங்க முத்துக்குமரன் அவர்கள் மட்டும்தான் அந்த ராயனோட ஆட்டத்தை பாராட்டினது. மீதி நபர்கள் எல்லாம் ராயனை பாராட்டவே இல்லை. அங்க ராயனும் ஒரு ஃபேவர்சம் பண்ணியிருப்பாரு, ஒரு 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 இது ஒன்று பண்ணியிருப்பாரு. கடைசியா கேர்ள்ஸை வச்சு போட்டு பாய்ஸ் எல்லாத்தையும் அவுட் ஆகி போட்டு கடைசியா கேர்ள்ஸை வந்து அவுட் ஆக்குவார். அவருடைய கேமோட இது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த கடைசி மூணுமே வந்து அதுக்குள்ள ஃபேவர்சம் இருக்கும். கோவா கேங், ஜாக்லின், சௌந்தர்யா அப்படி கொண்டு போய் தான் பண்ணியிருப்பாரு. அங்கேயே நிறைய பித்தலாட்டம் இருக்கு, சரி விடுங்க. ஆனா முத்து தான் அவரை பாராட்டின ஒரு நபர். அடுத்தது ரெண்டாவது ரவுண்ட் ஆரம்பிக்கிறாங்க 2.0ன்னு. அப்ப டீமா வந்து பேசிக்கிறாங்க. முத்துக்குமரன் அவர்கள், தீபக் அவர்கள், விஷால், அருண், ராணவ். இங்கால வந்து ராயன், சௌந்தர்யா, ஜாக்லின், மஞ்சரி, Pavithra. இது ராயன் வந்து அவங்க ராயனைத்தான் அவங்க எடுத்தது. இது வந்து முத்துவோ இல்ல முத்துக்குமரன் அவர்கள் டீம் பிடிக்கல. ராயன் வந்து கேர்ள்ஸ் டீமுக்குள்ள போறேன்னு சொல்லி கேர்ள்ஸ் பேசி அவன் டீம் எடுத்துட்டான். அப்ப மீதி இருந்த 5 பேரும் ஒன்னானாங்க, சரிங்களா? அப்ப அப்படி இருக்கக்குள்ள ஒரு உடன்படிக்கை போடப்படுது. நம்ம வந்து அவங்க 5 பேரையும் அவுட் ஆக்குற வரைக்கும் நம்ம டீமை வந்து பண்ணலாம். ஆனா அந்த 5 பேர் அவுட் ஆக்குனதுக்கு அப்புறம் நம்ம இண்டிவிஜுவலா கேம் பண்ணுவோம் ரூல்ஸ் படி. ரூல்ஸ் என்ன? போட்டோவை எடுக்கிற நபர் மட்டும்தான், போட்டோவை எடுக்கிற நபர் இந்த பெல்லை அடிச்சு போட்டு தான் கொளுத்தணும் அப்படின்றது, சரிங்களா? போட்டோ கையில இருக்கணும், சுத்தியால எடுத்து பெல் அடிக்கணும், இது ஒரே ஆளத்தான் இருக்கணும். இதான் உடன்படிக்கை, இதான் பிக் பாஸ் அந்த டாஸ்கோட ரூல்ஸ். அப்ப பிளான் பண்ண மாதிரி அந்த 5 பேரையும் அவுட் ஆக்கிடுவாங்க. கடைசியா 4 பேர் அவுட் ஆக்குனதுக்கு அப்புறம் Pavithra மட்டும் தனியா இருப்பாங்க. அப்ப கூட முத்து மட்டும்தான் சொல்வாரு, அங்க ஒரு பொண்ணு தனியா இருக்காங்க, Pavithra தனியா இருக்காங்க. அப்ப நம்ம வந்து இப்ப டீம் ஆகனா 1 to 1 நம்மள இருந்து ஒருத்தவங்க போய் விளையாடலாம் அப்படின்னு. அப்ப Pavithraவால ஓட முடியல, Pavithra அவுட்டா போயிட்டாங்க. இங்கேயும் முத்துவோட நேர்மை தான் இருந்தது. அதுக்கப்புறம் திரும்ப வந்து முத்துக்குமரன் அவர்களும் அந்த 4 பேரும் பேசிக்கிறாங்க. ஸோ இப்ப நம்ம இண்டிவிஜுவல் கேம் ஆடுறோம், ரூல்ஸ் படி ஆடுறோம், சரியா அப்படின்ற மாதிரி. அப்பையும் அந்த ராணவ் அவன் வேற மாதிரி வாயில வருது மக்களே, அவனோட பேரை சொல்லிக்குள்ள அவனும் வந்து கேட்டுக்கொண்டிருக்கான். அதுக்கப்புறம் கேம் ஆரம்பிக்குது. இந்த அருண் என்ற டப்பா டப்பா டபக்கு டப்பா வருது. இந்த ராணவ் என்றவன் போய் வந்து அந்த சுத்தியால் எடுக்கிறான். அருண் கேட்கறான், இவன் வந்து கொடுக்குறான். டீம் ஒர்க் வந்து நடக்குது. அப்போ முத்துக்குமரன் அதுல ஆர்கியூ பண்ணல, ஏதாவது தப்பு இருக்கா? இல்ல, முத்து மீது தப்பே இல்லை. அப்ப ஒட்டுமொத்த பேர் வங்காள இருந்த ஜாக்லின், Pavithra, ராயன், இவங்க எல்லாருமே வந்து மஞ்சரி, இவங்க எல்லாருமே வந்து முத்துவை வந்து என்ன நடந்தது, எது நடந்ததுன்னு தெரியாம முத்துவை வந்து குறை சொல்றாங்க. அதுல Pavithra வந்து முத்து இப்படித்தான் நல்லவன் மாதிரி நடிக்கிறான். Pavithra ராயன் இந்த வார்த்தையை யூஸ் பண்றாங்க. முத்து இப்படித்தான் நல்லவன் மாதிரி நடிக்கிறான், அவன் கொண்டு நான் இப்படித்தான் பண்ணும், தோல்வியை அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவருடைய கேரக்டரை கேவலமா பேசுறாங்க, அவருடைய வாழ்க்கையை கேவலமா பேசுறாங்க.
மஞ்சரி கூட வாயை மூடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தனி வீடியோ வரும். ஸோ அப்போ அவருக்கு துணை வந்து அவர் தான். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் அந்த விவாதம் நடக்குது. முத்து அழகா அவரோட பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சாரு. இதுகளுக்கு பேசுறதுக்கு பாயிண்ட் எல்லாம் ஓடிட்டு. ஆனா அந்த 4 மணி நேரத்துல 1.5 மணி நேரங்கள்ல இந்த ராணவன்றவன் சொல்றான், நான் வந்து கேமுக்காக பண்ணதா கூட இருக்கலாம், அதாவது நான் பண்ணது தப்புன்னு தெரிஞ்சுதான் பண்ணேன்னு. அதுக்கப்புறம் இதுகள் முத்து மீது குற்றச்சாட்டை வைக்குதுகள். அப்ப என்னத்தை பண்றது? இதுவே முத்துக்குமரன் இடத்துல நான் இருந்திருந்தா சீப்பா நான் சேது நாட்டையே பேசிக்கிறேன் அப்படின்னு போட்டு சீப்போன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பேன். ஆனா முத்துக்குமரன் அவர்கள் அங்க அவருடைய தன்மையை இழக்காம கண்ணியமா பொறுமையா அவர் பேசுன விதம் இருக்கு பாருங்க, அதாலதான் அவர் முத்தாய் ஜொலிக்கிறார் மக்கள் மத்தியில. சோ இது வந்து நடந்தது. இப்ப இந்த Pavithra அப்படின்றவங்க எவ்வளவு தூரம் வன்மத்துல இருந்திருந்தாங்கன்னா முத்துக்குமரன் அவர்களை அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அவருடைய கேரக்டரை வச்சு இப்படி கேவலமா பேசியிருப்பாங்க. ஏன்னா Pavithra ஒரு ஆக்ட்ரஸ்ன்ற பேர்லாம் வந்தாங்க. வந்த நபர்கள்லயே கேர்ள்ஸ்ல வந்து இப்ப ஜாக்லினுக்கு அப்புறம் அவங்க தான் இது பெரிய ஒரு ஆளுன்ற மாதிரி சினிமாக்கெல்லாம் ட்ரை பண்ணாங்க, வாய்ப்பு கிடைக்கல. எப்படி கிடைக்கும் இப்படி இப்படி குப்பையா மனசு இருந்தா Pavithra? சோ அப்ப அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கல. அப்ப முத்துக்குமரன் அவர்களுக்கு வருகின்ற கைதட்டல்கள், முத்துக்கு கிடைக்கிற பாராட்டு, முத்துவோட பேச்சு திறமை, முத்துவோட டாஸ்க், இதெல்லாம் பார்த்து அந்த அம்மாவுக்கு வன்மம். அப்ப இவனை நேருக்கு நேர் முந்த முடியல, முத்துவை போல பேச முடியல, அப்ப இவனை வந்து அழிக்கணும், எப்படியாவது இவனை வீழ்ச்சியை பார்க்கணும், இவனை வீழ்த்தணும் காத்து கொண்டு இருந்தாங்க. தர்ஷிகா என்னத்தை பண்ணாங்களோ அதைத்தான் Pavithra வந்து பண்ணாங்க. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு Pavithra இந்த வாரம் வெளியில போயிருவாங்க. ஓட்டிங்ல ஏதோ 4வது இடத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் 3 நாள் வெளியில இருக்கு, கண்டிப்பா டவுன் ஆகும். வெயிட் அண்ட் வாட்ச், சரிங்களா? Pavithra மஞ்சரி வெளியில போக சான்சஸ் அதிகம். காத்திருப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ இதுதான் நடந்தது. ஒட்டுமொத்தமா இப்போ நடந்தபடியா முத்துக்கு மக்கள் மத்தியில மரியாதையை மேல ஏத்தி இருக்கு. அதே நேரத்துல Pavithraவை கீழே டவுன் ஆக்கியிருக்கு, சரிங்களா? Pavithraவின் முகமூடிய, குப்பையான முகமூடிய அவங்களே கிழிச்சிருந்தாங்க. இதுதான் உண்மை. ஸோ மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.